நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல மறைந்து சனி பகவானோடு சேர்ந்து இருந்தாலும் ஸ்தான பலத்தில் உயர்வாக இருக்கிறார். அதாவது உங்களுக்கு சிறு சிறு குறைகள், ஹெல்த் ரீதியான, துலாம் வியாபார ரீதியான சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருந்து சனியோடு சேர்ந்து இருக்கும்போது நோய்கள், நரம்புகள், எலும்புகள், தசைகள்னு சொல்லிட்டு இயங்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். சனி பகவானோடு சுக்கிரன் சேரும்போது ஒரு மனிதன் ரொம்ப ஆக்டிவாக துள்ளி குதித்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அப்படி மந்தமாக்கும், சரிங்களா, ஸ்லோவாக்கும், மெதுவாக நடக்க வைக்கும். அதெல்லாம் இந்த மாதிரியான நோய் பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் ஒருபடி நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நெர்வஸ், நரம்பு போன்ற பிரச்சனைகளில் மிக அதிகமான கவனங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கா காலமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யங்களில் மிகப்பெரிய தொந்தரவுகள் எதுவும் ஏற்படாது, கவலை வேண்டாம். அதே போல் ரொம்ப நீண்ட தூர பயணங்கள்லாம் வேண்டாம். அது உங்களுக்கு சில பேருக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் மிக நீண்ட தூர பயணங்கள், ஒரேடியாக உடல் வலிமையை சோதிக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் செய்ய வேணாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. உடற்பயிற்சிகளை வந்து சரியான விகிதத்தில் செய்கிறது வந்து துலாம் ராசிக்கு எப்போவுமே வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே ஏழாம் இடத்துல ஒரு நெருப்பு கிரகம் உச்சம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஆக்ரோஷமான சில சண்டை சச்சரவுகள் ஏற்படணும் அப்படிங்கிற விதியாக இருந்தாலுமே எல்லாமே வந்து ஒரு சிறிய சிறு மனித நேரத்தில் சரியாயிரும், சரிங்களா. கவலை வேண்டாம். கண்டிப்பாக இறைவனுடைய ஆசீர்வாதம் முழுமையாக இன்றைக்கி துலாம் ராசிக்கு இருக்கிறது. நன்றி.